எல்லாம் வாங்கி கொண்டார். அடுத்ததாக மிதிலா நகருக்கு வருகிறார்கள். இப்படி மிதிலா நகருக்கு வருகிற பொழுது மிதிலையிலே அழகு எல்லாம் சொல்லுகிறார். இதில் சீதை அம்மாவினுடைய அழகை சொல்லுகிறார் கம்பர். என்ன சொல்றாருன்னு பார்ப்போம். என்ன சொல்றாருன்னா, கழுத்தில் அணியும் ஆபரணம், காதில் அணியும் அந்த குழை ஆபரணம், இதெல்லாம் ரெண்டும் கழுத்தில் அணியிறதும் காதில் அணியிறதும் ரெண்டும் மழை போன்று குளிர்ச்சி பொருந்திய கண்களை உடைய பெண்களின் அவயவங்களில் பொருந்தி இருக்கிறது. அவர்களுக்கு அழகை உண்டாக்கின. இந்த காதில் போட்டுங்கிறது, கழுத்தில் போட்டுங்கிறது, இந்த அணிகலன்கள் எல்லாம் பெண்களுக்கு அழகாக இருக்கிறது. ஆனால் சீதை பிறந்த பிறகு சீதையின் அவயவங்களில் அந்த அணிகலன்கள் படும் பாக்கியத்தால் அந்த அணிகளின் அழகு மேலும் ஓர் அழகு பெற்றது. ஏற்கனவே அழகாக இருக்குது காதில் அணியத்தில் கழுத்தில் அணியத்தெல்லாம். இப்போ சீதை அம்மா பெற்ற பிறகு மேலும் ஒரு அழகு பெற்றிருக்கிறது என்று சீதை அணிந்ததால் அழகு பெற்ற அந்த செய்தியை அற்புதமாக கம்பன் சொல்கிறார். இழைகளும் குழைகளும் இன்ன முன்னமே மழை பொரு கண் இணை மடந்தை மாரோடும் பழகியது. எனினும் இப்பாவை தோன்றலால் அழகு எனும் அழகும் ஓர் அழகு பெற்றதே. ஆனால் இந்த அழகு கூட ஓர் அழகு பெற்றது என்று அற்புதமாக சொல்வதை நாம் பார்க்கலாம். அடுத்ததாக சொல்றாரு, ராமனும் சீதையும் ஒருவரை ஒருவர் பார்க்கிறார்கள். இப்படி மிதிலை நகரில பல வளங்களையும் கண்டு சென்றார்கள் மூவரும், ராமன், லக்ஷ்மணன், கூட சுவாமி முனிவர். அரசு வீதியில் போறாங்க. அப்ப போகும்போது அரண்மனையின் மேல்நிலையில் இருந்த சீதையை ராமன் பார்க்கிறார், அம்மாவும் பார்க்கிறாங்க. இது கம்பன் சொல்றாரு, எண்ணரு நலத்தினால் இணையல் நின்று கண்ணொடு கண் இணை கவ்வி ஒன்றை ஒன்று உண்ணவும் நிலை பெறாது உணர்வும் ஒன்றிட அண்ணலும் நோக்கினான் அவளும் நோக்கினாள். அதாவது இந்த கண்ணொடு கண் இணை கவ்வியது, பார்த்தது வேற, கவ்வுதல் வேற, இழுத்தது சொல்லாடல் முக்கியமான விஷயம். கண்ணோடு கண் இணையாக ரெண்டு ஒரே நேரத்துல ஒன்றுக்கொன்று ஈக்குவலாக கவ்வியது, ஒன்றை ஒன்று உண்ணது, அது கண் இருந்து அப்படியே சாப்பிட்டுச்சான். நிலை பெறாது உணர்வும் ஒன்றி போச்சு. அப்ப மூணு விஷயத்த சொல்றார். கண்கள் கவ்வியது, ஒன்றை ஒன்று உண்டது, மூணாவது உணர்வும் ஒன்றானது. அதுக்கு அடுத்து தான் அண்ணலும் நோக்கினாள் அவளும் நோக்கினாள் என்று அழகாக அந்த பார்வையை அற்புதமாக கவிதையின் மூலமாக நம்முடைய கம்பர் சொல்லுகிறார். இப்படி அவ்வாறு கண்ட ராமன் உள்ளத்தில் சீதையும் சீதை உள்ளத்தில் ராமனும் மாறி மாறி புகுந்து தங்கினார்கள் என்று சொல்லுகிறார்.
அதாவது இவங்க உள்ளத்துல, ராமர் உள்ளத்துல சீதையம்மா, சீதையம்மா உள்ளத்துல ராமர் இருந்தார். பருகிய நோக்கு எனும் பாசத்தால் பிணித்து ஒருவரை ஒருவர் தம் உள்ளம் ஈர்த்தலால், அவங்களுடைய உள்ளம் ஈர்த்தனால வரிசிலை அண்ணலும் வால்கண் நங்கையும், அதாவது ராமபிரானும் வால்கண் நங்கைனா சீதையும் இருவரும் மாறி புக்கு இதயம் எய்தினர். மாறி இவங்க இதயத்துல அவரும் அவங்க இதயத்துல இவனும் இருந்தாங்க. இந்த நேரத்துல சீதை ராமன் இவர்களின் இப்போதைய நிலை எப்படி இருக்குன்னா, இப்போ சீதையும் ராமனும் உடம்பு இரண்டும் உயிர் ஒன்றுமாக இருந்தார்கள். உடம்பு தான் ரெண்டா இருந்தது, ஆனா உயிர் ஒன்றாகத்தான் இருந்தது. பாற்கடலில் கூடியிருந்தவர்கள் பூ உலகிற்கு வந்து நெடுநாளாக பிரிந்திருக்க நேர்ந்து இன்று ஒருவரை ஒருவர் சந்தித்தால் அவர்கள் நிலை எப்படி இருக்கும் என்று சொல்ல முடியுமா? திருப்பாற்கடல்ல மகாவிஷ்ணுவும் லட்சுமியும் பிரிந்து வந்தார்கள். இப்பொழுது மனித உருவெடுத்து வந்திருக்கிறார்கள். இப்ப நீண்ட நாளுக்கு பிறகு சந்திக்கிறார். ராமனாகவும் பெருமாள் தாயார் சீதையாகவும் நின்று சந்திக்கிறார்கள். அதனால இப்படி பிரிந்திருந்துங்க சார்க்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு கற்பனை பண்ணி சொல்றார் நம்முடைய கம்பர். மருங்கிலா நங்கையும் வசையில் ஐயனும் ஒருங்கிய இரண்டு உடலுக்கு உயிர் ஒன்று ஆயினார். கருங்கடல் பள்ளியில் கலவி நீங்கி போய் பிரிந்தவர் கூடினால் பேசல் வேண்டுமோ? இப்ப பிரிந்தவங்க கூட நம்ம பேச முடியுமா? நிலத்தின் மேல் பாதம் வருந்த நடந்து போன ராமன், அதாவது நிலத்துல கால் வலிக்க நடந்தார் ராமன். என் கண் வழியாக என் உள்ளத்தில் நுழைந்து கொண்டான். அது மட்டும் இல்லை, அவரு என் கண் வழியாக என் உள்ளத்திலேயே வந்து விட்டார், அவர் நுழைந்துட்டார். அதனால அவர் போனவுடன் என்னிடம் அமைந்த இயற்கை அழகும் பிறவி நாணமும் ஆராய்ச்சி அறிவும் எல்லாம் மறைஞ்சு போச்சு. இவற்றை கவர்ந்த அவன் திருடன்தான் என்று சீதை மயங்கி சொல்லுகிறார். இப்ப ராமன் ஒரு திருடன். ஏன்னா என் கண்ணுல புகுந்து உள்ளத்துல போய் நடந்து என் அறிவையே மயக்கி விட்டார். இப்போ அவர் போயிட்ட உடனே எனக்கு எல்லாமே மயங்கி போச்சு. ஆனால் அவர் என் உள்ளத்தை திருடிய கள்வன் என்று சொல்கிறார். பெண் வழி நலனோடும் பிறந்த நானோடும் என் வழி உணர்வும் நான் எங்கும் காண்கிறேன். அதாவது பெண்களுக்கே உரிய நலன், பிறந்த நாணம், பெண்கள் பிறக்கும் போதே கூட நாணம் வரும், அதுவும் போச்சு. என் வழி உணர்வும், அதாவது சிந்திக்கிற உணர்வு எல்லாத்தையுமே விட்டுட்டேன், பார்க்க முடியல. மண் வழி நடந்து அடி வருந்த போனவன், மண்ணில் நடந்து கால் நோவ நடந்தாரே அந்த ராமன். கண் வழி நுழையும் ஓர் கல்வனே, கண் வழியாக கூட போக முடியும் ஒரு கல்வன். கல்வன்னா கையில் இருக்கிற பொருளை தான் எடுக்க முடியும். ஆனா கண் வழியும் சென்று உள்ளத்தை திருடி செல்லுகிற கள்வனும் அவன்தான் என்று சீதை சொல்வதாக ரொம்ப அற்புதமா கம்பன் சொல்றார். இப்ப அடுத்து சொல்றார், பிரிவால் இருளை நோக்கி நம்முடைய சீதாதேவி புலம்புகிறார். அம்மா சொல்றாங்க, விஷம் இந்த உலகம் இருக்கிறதே முழுதும் பரவியதா? விஷம் இந்த உலகம் முழுதும் பரவிடுச்சா? எனக்கு தெரியல. அது மட்டும் இல்லாம கருங்கடல், கருப்பான கடல் கிளந்து எழுந்து விட்டதா? இந்த உலகத்துல விஷம் பரவி போச்சா? கடல் ஏதாவது கிளந்து எழுந்துச்சா? உலக மக்கள் அனைவரும் ராமனை நினைத்தால் அவனுடைய நீல நிறம் உலகம் முழுதும் நிரம்பியதா? இப்ப ராமரை பார்த்த உடனே உலகம் முழுதும் நீளமாவே தெரியுதா? இல்லை எனக்கு தான் தெரியுதா? எல்லாருக்குமே அப்படிதான் இருக்குதான்னு தெரியல. யமனுடைய கரிய நிறத்தை மையோடு கலந்து குழைத்து ஆகாயத்தின் மேலும் நிலத்திலும் மெழுகியது போல இருக்கிறதே, இப்படி இருளாய் சூழ்ந்துள்ளதோ? இதை பார்த்தா எங்க பார்த்தாலும் இருட்டாவே இருக்குது, கருப்பாவே இருக்குது என்று சீதை ராமன் பிரிவால் இருட்காலத்தில் துயரமுற்று வருந்தி மயங்கி மொழிந்தார் என்று அழகாக கம்பன் சொல்லுகிறார். இப்ப பாட்டை பார்ப்போம். ஆலம் உலகில் பறந்ததுவோ, ஆலம் உலகில், ஆலம்னா விஷம், விஷம் உலகம் முழுவதும் பரவி போச்சா? ஆழி கிளந்ததோ, கடல் ஒருவேளை கிளந்துச்சா? அவர்தம் நீல நிறத்தை எல்லோரும் நினைக்க, அவருடைய நீல நிறத்தை எல்லாம் பார்க்குறாங்க, அப்படி ஆகி போச்சு. அதுவாய் நிரம்பியதோ, கால நிறத்தை அஞ்சனத்தில் கலந்து குழைத்து காயத்தின் மேலும் நிலத்தும் மெழுகியதோ, நிலத்திலையும் மெழுகிட்டாங்களா ஒருவேளை அந்த கருப்பை தெரியல. விளங்கும் இருளாய் எது பார்த்தாலும் இருட்டாவே தெரியுதே, கண்ணன் ராமனுடைய உருவம் மாதிரி இருக்கேன்னு சொல்லி அழறாங்க. இப்ப அடுத்து சொல்றாங்க, சீதையை கண்ட ராமன் தனக்குள் சொல்றாரு. இப்போ அம்மா சொல்லிட்டாங்க, இப்ப ராமன் சொல்றாரு, திருமால் தங்கும் பார்க்கடல் போலும் அகன்ற கண்களை உடைய இந்த பெண் இருக்கிறாளே சீதை, இப்பொழுது எனது மனமாகிய தாமரையில் இருக்கிறாள். இப்ப இந்த அம்மா எங்க இருக்கிறாங்க? என் மனசு தாமரை, அந்த இடத்துல தான் இருக்கிறாங்க. ஆகையால் இவள் அந்த திருமகளா தான் இருக்கணும் அப்படின்னு பார்க்கடல் மாதிரி தான் திருமால் தங்கியிருக்கிற பார்க்கடல் தான் அகன்ற கண்களை உடைய இந்த பெண் இப்போது என் மனமாகிய தாமரையிலே இருக்கிறார். அதனால இந்த அம்மா திருமகள் தான் என்று ஒரு முடிவுக்கு வரார். இப்ப இதை பாட்டா சொல்றாரு நம்முடைய கம்பர். வள்ளல் சேக்கை கரியவன் வைகுறும் வெள்ள பார்கடல் போல் மிளிர் கண்ணினாள் அல்லல் பூமகள் ஆகும் கொள்வோ எனது உள்ளத்தாமரை உள் உரைகின்றதே, என் உள்ளத்தாமரையில உள் உருகுகின்றது என்று சீதை உள்ளத்திலே இருக்கிறார் என்பதை ராமபிரான் சொல்வதாக இந்த அற்புதமான பாடல் வருவதை நாம் பார்க்கிறோம். அடுத்து சொல்றாரு, காதலர் ஒருவரை ஒருவர் நினைந்து வருந்தினார். இங்க அம்மா சீதாதேவி வருந்துறாங்க, அங்க ராமபிரான் வருந்துறாங்க. இப்படி அவர்கள் வருந்திய இரவு நீங்கி சூரிய உதயம் தோன்றியை சொல்றாங்க. இப்போ இவங்களுடைய இரவு நீங்கி இந்த சிந்தனையில சூரியன் வந்ததை பத்தி ஒரு அழகான ஒரு பாட்டுல அற்புதமா சொல்றார் கம்பன். அவர் எப்படி சொல்றார்? ததையும் மலர்த்தார் அண்ணல் இவ்வண்ணம் மயல் உழந்து தளரும் வேலை. ராமன் மையல் உழந்து தளருகிறார். சீதையும் மனத்து இடருடைய செங்கமலம் முகம் மலரச் செய்ய வெய்யோன் புதை இருளின் எழுகின்ற புகர் முகையானையின் உரிவை போர்வை போர்த்த உதயகிரியனும் கடவுள் நுதல் கிழித்த விழியே போல் உதயம் செய்தான். ஆக இந்த சூரியன் உதைந்து கிரி எனும் கடவுள் நுதலை கிழித்தது போல விழியை போல உதயம் செய்தான். இப்போ இந்த சூரியன் அழகாக என்ன பண்ணுது, கிழித்து கொண்டு வருகிறது என்று அற்புதமாக சொல்வதை நாம் பார்க்கிறோம். அதுக்கு அடுத்த மாதிரி பார்த்தீங்கன்னா மிதிலையில், அதாவது இருளால் மூடிய உதயகிரியில் சூரியன் உதிக்கிறான். இருளா இருக்கிற அந்த கிரியில மூடிய உதயகிரியில சூரியன் உதிக்கிறான். யானை தோலை போர்த்த சிவபெருமானின் நெற்றி விழியில் தோன்றும் நெருப்பை போன்று வந்தது என்று சூரியனது வெளிச்சத்தை சொல்றார். அடுத்து மிதிலையில் விஸ்வாமித்திரர் ஜனகனிடம் ராமனையும் லக்குவனையும் பற்றி முன்னோர் செயல்களை பற்றியும் சொல்லுகிறார். அதாவது ஜனக மகாராஜனே, அப்பா, உலகின் உயிர்களுக்கு உயிராகி உலகத்தை ஆண்டு வந்த இந்த சூரிய குல தரசனின் பெருமை என் போல யாரும் சொல்ல முடியாது. அதனால ஒரு புறாவின் பொருட்டாக தன் உயிரை கொடுத்தவன் இவர்களின் முன்னோன் ஒருவன். அதாவது புறாவுக்காகவே தன் உயிரை கொடுத்தான். அப்படிப்பட்ட அந்த குலத்துல பெருமையை தோன்றவன் தான் நம்முடைய இந்த ராம லட்சுமணர் என்று ஒரு குலத்தை சொல்கிறான். இன்னுயிருக்கும் இன்னுயிராய் இருநிலம் காத்தார் என்று பொன்னுயிர்க்கும் கழலவரை யாம் போலும் புகழ்ப்பார் மின்னுயிர்க்கும் நெடுவேலாய் இவர் குலத்தோன் மென்புறவின் மண் உயிர்க்கு தன் உயிரை மாறாக வழங்கினானாள். அதாவது என்ன பண்றான், மண்ணுயிர்க்கு தன்னுயிரை மாறாக வழங்கினான். அதாவது தன் உயிரையே மண்ணுயிர்க்கு என்று ஒரு கருத்தை சொல்லுகிறார். அதாவது என்னன்னா, அந்த புறாவின் பொருட்டாக தன்னுயிரையே கொடுத்தான் என்பதை நாம் இந்த பாடலிலே பார்க்கிறோம். ஆக இப்படிப்பட்ட ஒரு மனிதனை பற்றி சொல்லுகிற போது அவன் முன்னோர்களை பற்றி சொல்ல வேண்டும். அப்ப முன்னோர்கள் பற்றி சொன்னாதான், ஓ அப்பா அவங்க அப்பாவே அப்படி, அவங்க தாத்தாவே அப்படின்னா இவனும் நல்லா இருப்பான் அப்படின்றத நம்ம கம்பர் தமிழ் பண்பாட்டு வழியில சொல்வதை நாம் பார்க்கிறோம். இப்படியெல்லாம் சூரிய குலத்தரசர் ஒவ்வொருவரும் அவருடைய பெருமைகளை கூறி வந்தார் விஸ்வாமித்திரர். அத்தகைய நல்ல சூரிய குலத்திலே உதித்த அஜத் சக்கரவர்த்தியின் புதல்வனாகிய தசரதன். அஜத் சக்கரவர்த்தின்னு ஒரு ராஜா இருந்தான், அவனோட புள்ள தான் தசரதன். அவன் பெருமையை இந்த உலகத்தில் அறியாதவர்களே இல்லை. அவனுடைய புதல்வராகிய இவர்களின் தன்மையை எல்லாம் முடிவு பெற எடுத்து சொல்ல முடியுமான்னா முடியாது. நான்கு முகங்களையுடைய பிரம்மாவிற்கும் முடியாது. பிரம்மா கூட இவங்களுடைய வரலாறு சொல்ல முடியாது. ஒரு முகத்தை உடைய என்னால் எப்படி சொல்ல முடியும் என்று நான் அறிந்தவாறு கூறுகிறேன், கேட்டுக்கப்பா அப்படின்னு இப்போ விஸ்வாமித்திரர் சொல்றார். அதாவது நான்கு முகங்களுடைய பிரம்மாவாலே சொல்ல முடியாதுன்னா விஸ்வாமித்திரனாகிய ஒரு முகத்தை வச்சு நான் எப்படி சொல்ல முடியும்? அந்த அளவுக்கு இவங்க குடும்பம் பாரம்பரியமான குடும்பம், சிறப்புடைய குடும்பம், பல சாதனைகளை செய்த குடும்பம் என்று சொல்கிறார். அயன் புதல்வன் தயரதனை அறியாதார் இல்லை. அவன் பயந்த குலக்குமரர் இவர் தமக்குள்ள பரிசெல்லாம் நயந்துரைத்து கரையேறல் நான்முகர்க்கும் அரியது. பல்லியம் துவைத்த கடைத்தலையாய் யான் அறிந்தபடி கேளாய் என்று விஸ்வாமித்திரர் சொல்றார். கடல் போலும் ராமனது பெருமையை இப்ப சொல்றார் விஸ்வாமித்திரர். கடல் போலும் கரிய நிறத்தை உடைய இந்த ஆண் மகனது புஜ வலிமையை நீ பார்க்கலாம். இவன் எய்திய அம்பு இருக்கிறதே அது அக்கினி பொறி பறக்கும் கண்களை உடைய தாடகையின் நெஞ்சையே பிளந்ததுன்னா பார்த்துக்கா என்று சொல்லி அங்கிருந்த மலை மரம் எல்லாத்தையும் பாய்ந்து பூமியையும் துளைத்து சென்றது. அந்த அளவுக்கு நல்ல புஜத்தை உடையவன், வில்லாற்றலை உடையவன் ராமன் என்று அழகாக சொல்லுகிறார் விஸ்வாமித்திரர். இப்ப கம்பர் சொல்றார், அலை உருவ கடல் உருவத்து ஆண் தகை தன் நீண்டுயர்ந்த நிலை உருவ புயவலியை நீ உருவ நோக்கையா. உலை உருவ கனல் உமிழ்கன் தாடகைதன் உரம் உருவி மலை உருவி மரம் உருவி மண் உருவிற்று ஒருவாளி என்று அவனுடைய ஒரு அம்பே மலையை உருவிச்சு மண்ணை உருவிச்சு அதுக்கு முன்னாடி தாடகை உருவி போச்சு. அந்த அளவுக்கு வீரத்தோடு அம்பு விடக்கூடிய ஆற்றல் உள்ளவன் இந்த ராமன் என்று ராமனின் பெருமையை விஸ்வாமித்திரர் சொல்றார். ஏற்கனவே சொன்னார், பிரம்மனால் கூட முடியாது, ஏன்னா நான்கு தலை உள்ளவன், ஆனால் நான் ஒரு தலை வச்சு எப்படி சொல்ல முடியும்னார். இப்ப சொல்றார், கௌதம முனிவரின் பத்தினியாகிய அகலிகைக்கு பழைய உருவத்தை கொடுத்தது இவன் காலிலே எழுந்த புழுதி. என் உயிரை விட ராமனிடம் நான் அதிக அன்பு பாராட்டுகிறேன். இவனுடைய வரலாறும் இதுதான், வீரமும் இதுதான் என்று இரண்டாவது கருத்தை சொல்றார். இவன் கால்பட்டே பழைய உருவம் பெற்றாங்க. கோதமன் தன் பன்னிக்கு முன்னை உரு கொடுத்த இவன் போதுவென்றது என பொலிந்த பொலன் கழற்கால் பொடி கண்டாய். காதல் என்றான் உயிர் மேலும் இக்கரியோன் பால் உண்டால் இது இவன் தன் வரலாறும் புயவலியும் என உரைத்தான். இதுதான் இவனோட வரலாறு புஜவலி. ஒரு மனிதனது வரலாறை சொன்னா அவனுடைய வரலாற்றை சொல்ல வேண்டும், அடுத்து அவனுடைய தோல் சொல்ல வேண்டும். இந்த மாதிரி சொன்னாலே ஒரு மனிதனுடைய சிறப்பு வீரமும் தெரியும், அவங்க குடும்ப பண்பாடும் தெரியும். இப்ப சனகன் ராமனிடம் சொல்றான், சீதையை விரும்பி பல அரசர்கள் எல்லாம் போர் புரிந்தார், எங்கள் சேனையும் குறைஞ்சு போச்சு, அவர்கள் சீதையின் மேல் வைத்த ஆசையும் பயனில்லாம போயிடுச்சு. வில்லை வளைப்பவனுக்கு பெண் கொடுத்தல் அசுர மனம் என்று சொல்லுவார். வில்லை வளைப்பவனுக்கு தான் பொண்ணு கொடுப்போம், அதுக்கு அசுர மனம்னு பேரு. போர் புரிந்து ஒருவன் மகளை கவர்வது ராக்கத மனம் என்று சொல்லுவார். சண்டை போட்டு பொண்ணை தூக்கும் போறது ராக்கத மனம். அசுர மனத்தில் தோற்ற அரசர்கள் ராக்கத மனத்திலும் தோற்றார். அசுர மனத்துல தோத்தான்னு பார்த்தா ராக்கத மனத்திலையும் தோத்துட்டான், என்ன பண்றது அப்படின்னு தன் கருத்தை அவர் சொல்றார். இது கம்பன் சொல்றாரு. எம் மன்னன் பெரும் சேனை ஈவதனை மேற்கொண்ட செம்மன்னர் புகழ்வேட்ட பொருளே போல் தேய்ந்ததால் பொம் என்ன வண்ட அலம்பும் புரிகுழலை காதலித்த அம்மன்னர் சேனை தமது ஆசை போல் ஆயிற்றால் என்று சொன்னார். அடுத்து சொல்றார், சீதையின் அழகை கண்ட கௌதம புத்திரரின் கூற்று சொல்றாரு. சீதையின் அருங்குணங்களை பற்றி நான் என்ன சொல்ல முடியும்? அவை பூங்கொம்பு போன்ற பிராட்டியை பற்றி பிழைத்துக் கொள்வதற்காக போட்டி போட்டுக்கொண்டு கலகம் புரிந்தது. எது? பூங்கொம்பு போன்ற பிராட்டியை பற்றி பிழைத்துக் கொள்வதற்காக போட்டி போட்டுக் கொண்டது அந்த பூங்கொம்புகள். அழகு தவம் செய்துதான் இவளை அடைந்தது. அழகே தவம் பண்ணி தான் அம்மாவை போய் அடைஞ்சது. அம்மா தவம் செஞ்சு அழகு வரல, அழகே தவம் செய்து அம்மாவை அடைஞ்சது. ஆகாயத்திலிருந்தும் கங்கையாகிய தெய்வ பெண் நிலத்திற்கு இறங்கியதால் மற்ற ஆறுகளாகிய பெண்கள் தம் அழகை இழந்தது. தேவலோகத்திலிருந்தே வந்ததுனால ஆறுகள் கூட தன்னுடைய அழகை இழந்து விட்டது. அப்ப எல்லாரோட அழகு அம்மா தான். அதுபோல் திரண்ட காதணி அணிந்த சீதையானவள் நிலத்தில் தோன்றியவுடன் மற்ற பெண்கள் எல்லாம் தம் அழகை இழந்து விட்டார்கள் என்று அம்மாவினது அழகுக்கு சொல்றாரு. குணங்களை என் கூறுவது, கொம்பினை சேர்ந்து அவை உய்ய பிணங்குவன அழகு இவளை தவம் செய்து பெற்றதுகான். கணங்குழையால் எழுந்ததன் பின் கதிர்வானில் கங்கை எனும் அணங்கு இழிய பொலிவு இழந்த ஆறு ஒத்தார் வேறு உற்றார் என்று சொல்லுகிறார். அதுக்கடுத்து சொல்றாங்க, இத்தகைய கட்டழகுடையவள் நமது அரசகுமாரியை மணக்க விரும்பினானே, ஆனால் இதோ ஏற்றுக்கொள் என்று உடனே மனஞ்செய்து கொடுப்பதை தவிர சிவபெருமானது இந்த பெரிய வில்லை முதலில் வலை என்று இந்த இளங்குமரன் முன் இட்டது அரசனது பேதமையாகும் என்பார். இப்ப ராமனின் வடிவழகை பார்த்தாங்க பெண்கள்லாம் சொன்னாங்க, இவ்வளோ அழகான இவருக்கு போயிட்டு வில்ல கொண்டாந்து வச்சது ராஜாவோட பேதமை என்று அந்த பெண்கள் எல்லாம் சொன்னார்கள். அழகான பையன் பொண்ணு கொடுத்துட்டு போயான்னு அது விட்டு போய் வில்ல வலைன்றாரு அப்படின்னு சொல்றாங்க. சொல்றாரு, வள்ளல் மனத்தை மகிழ்ந்தனன் என்றால் கொல் என முன்பு கொடுப்பதையல்லால் வெல்லம் அணைத்தவன் வில்லை எடுத்து இப்பிள்ளை முன் இட்டது பேதமை என்பார். இந்த முன்னாடி இட்டது பேதமை தான். ராமன் முன்னாடி வைக்கலாமா? பொண்ணை கொடுத்துட்டு போய் எவ்வளவு அழகா இருக்காரு, அவருக்கு போய் பொண்ணு தரமாட்டா என்ன அர்த்தம் அப்படின்னு பெண்கள் சொல்வார்கள். வில் இருக்கும் இடத்திற்கு இப்ப ராமன் போறார். அப்படி ராமன் செல்வதை கண்ட அரண்மனை மகளிர் பலவாறும் சொன்னார். பெரியோர்கள் மகிழ்ச்சி சொன்னார், தேவர்கள் மகிழ்ந்தார்கள். கம்பீரமான நடையோடு ராமன் நடந்து சென்றான். அப்படி நடந்த தோற்றம் இருக்கிறது, அது வானில் தாவ வல்ல சிங்கத்தையும் பெரிய காளையையும், அதாவது சிங்கம் மாதிரி இருக்கார், பெரிய காளை மாதிரி இருக்கார். மகாமேரு மலையையும், மகாமேரு மலை இவருடைய அழகுக்கு வலிமைக்கு ஒன்று சிங்கம், இன்னொன்று காளை, பெரிய காளை, மூணாவது மகாமேரு மலை, நாலாவது யானை. இதுக்கெல்லாம் ஈக்குவலா இருக்கா மாதிரி உங்க பெரிய வீரன் ராமன் போவதை இந்த நாளை வச்சு சொல்றார். சிங்கமாகவும் பெரிய காளையை போன்றும் மகாமேரு மலையை போன்றும் யானையை போன்றதும் நடந்தான் ராமன் என்று அழகா சொல்கிறார். தோகையர் இன்னென சொல்லிட நல்லோர் ஓகை விளம்பிட உம்பர் உவப்ப மாக மடங்களும் மால்விடையும் பொன்னாகமும் நாகமும் நாண நடந்தான். அது வெட்கப்படும்படியாக நடந்தாரா ராமர். அதாவது தோகையர்கள் எல்லாம் மயில் போன்ற மாதர், ஓகைன்னா மகிழ்ச்சி, இவை போன்ற வார்த்தைகள் எல்லாம் உம்பர் தேவர் மாகம் ஆகாயம் மடங்கள் சிங்கம் மால் பெரிய விடை காளை நாகம் மலை யானை என்று எல்லாத்துக்கும் பெருமையாக சொல்வதை இந்த பாடலிலே பார்க்கணும்னு சொல்லி, ஓம் நமோ நாராயணா கோவிந்தா கோவிந்தா. ஆண்டாள் திருவடிகளே சரணம், பெரியாழ்வார் திருவடிகளே சரணம், கம்பநாட்டாழ்வார் திருவடிகளே சரணம் என்று சொல்லி ராமபிரான் வில்லை வளைக்க சென்றதோடு இந்த செய்தியை நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம். ஓம் நமோ நாராயணா கோவிந்தா கோவிந்தா.